கிராமம். அங்க சாரதா, அனாமிகான்னு மாமியார் மருமக இருந்தாங்க. மாமியாருக்கு பக்தி அதிகம், மருமகளுக்கு சக்தி அதிகம். அவங்களோட பக்திக்கும் இவளோட சக்திக்கும் நிறைய மோதல் வரும். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பப்ப தீர்த்த யாத்திரைகளுக்கு போவாங்க. அந்த காலத்துல வண்டி வசதிகள் எதுவும் இல்லாததுனால கால்நடையாவே நடந்து போவாங்க. அதனால காசிக்கு போறவங்க காட்டுக்கு போறவங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்ளோ தூர பிரயாணம்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடுனா பைத்தியம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப தீர்த்த யாத்திரைக்கு வேற போறாங்க, சொல்லவா வேணும்? தீர்த்த யாத்திரைக்கு கிளம்புறதுக்கு 5-6 நாளுக்கு முன்னாடியே தேவையான எல்லா ஸ்வீட்டு, காரம் எல்லாத்தையும் செஞ்சு டப்பால நிரப்பி போனாங்க. அம்மா அனாமிகா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? நம்ம கிளம்புறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, தூரமா நம்ம போறோம். எல்லாத்தையும் தயாரா எடுத்து வைமா. எதையாவது மறந்துட்டோம்னா மறுபடியும் வாங்க முடியாது. அது மட்டும் இல்ல, நிறைய பணம் செலவு பண்ணணும். சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுதா அத்த. நம்ம போறதுக்கு தேவையான ஸ்வீட்ஸ், காரம், பக்கோடா, முறுக்கு, அது மட்டும் இல்ல ஜிலேபி, ஜாங்கிரி, அது மட்டும் இல்ல இன்னும் பண்ண நிறைய பொருட்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். Dress கூட உங்களுக்கு 4 செட்டு, எனக்கு 4 செட்டு எடுத்து வச்சிட்டேன். வேற வேற பையில போட்டு வச்சிருக்கேன். இனிமே நம்ம கிளம்ப தான் வேணும் அத்தை. அதெல்லாம் சரி, நம்ம போற வழியில செலவு பண்ண பணம் எடுத்து வச்சியா? எடுத்து வச்சேன் அத்தை. நான் உண்டியல்ல சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் கையில எடுத்து வச்சுக்கிட்டேன். பிரயாண செலவுக்கு அது போதும். ஆனா அத்தை, நம்ம தான் சாப்பிட இவ்ளோ எடுத்துட்டு போறோமே, அப்புறம் பணம் எதுக்கு? என்னவோ போற வழியில ஏதாவது அவசர செலவு வந்துச்சுன்னா யாருக்கு தெரியும் அப்படின்னு அத்தையும் மருமகளும் 2 நாட்கள் கழிச்சு தீர்த்த யாத்திரைக்கு காவடியை எடுத்துக்கிட்டு போனாங்க. இது ரொம்ப தூர பயணம் அப்படிங்கறதால செஞ்சு வச்ச இனிப்பு பலகாரம் எல்லாத்தையும் துணி மூட்டையில கட்டிக்கிட்டு பாத்திரத்துல போட்டுக்கிட்டு ஒரு காவடி ரெடி பண்ணி அதுல மாட்டி நடக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் மைல் போனதுக்கு அப்புறமா அனாமிகா, அத்த எனக்கு ரொம்ப பசியா இருக்குது அத்த. நானும் அதே நிலைமையில தான் இருக்கேம்மா. வா, இங்க எங்கேயாவது நல்ல இடமா பார்த்து சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கலாம். ஐயோ அத்த, இது ஒரு காடு. இங்க எனக்கு பயமா இருக்கு. காட்டுல என்ன மிருகம் வருமோ என்னவோ. இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தனா ஜன நடமாட்டம் இருக்கிற இடத்துல நிறுத்தலாம். பசியா இருக்குன்னு சொன்னியே, எவ்ளோ நேரம் பசியோட இருப்ப? அதெல்லாம் பரவாயில்ல, நான் இருக்கேன்ல. இல்ல இல்ல அத்த, எனக்கு இந்த இடத்த பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. சரி வா, பாதுகாப்பான இடத்துக்கு போவோம். பார்த்து நட, ஜாக்கிரத அப்படின்னு ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் நடந்து போனாங்க. நேரா ஒரு கோவிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து நல்லா ஓய்வெடுத்தாங்க. அதே ராத்திரியில கோவிலுக்கு பக்கத்துல இருந்த கிணத்துல இருந்து ஒரு சவுண்ட் வந்தது. அது விசித்திரமா இருந்துச்சு.
என்ன சத்தம் அதுன்னு அனாமிகா எழுந்திருச்சு பார்த்தா. திரும்பி திரும்பி பார்த்தா. மாமியார் நல்லா கொறட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆளை பார்த்தா கொறட்டை விட்டுக்கிட்டு எழுந்திருக்கிற மாதிரியே தெரியல. யாரது? யாரு? நான் ஒரு பேய். என் மாமியார் கொடுமை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப பசியா இருக்கு. பசி தாங்க முடியல. சாப்பிட ஏதாவது குடு அப்படின்னு சொல்லும்போது அனாமிகா பயந்து போயிட்டா. கொண்டு வந்த பதார்த்தம் எல்லாத்தையும் அந்த பேய்க்கு கொடுத்தா. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த பேயி கிணத்துக்குள்ள போயிடுச்சு. காலையில விடிஞ்ச உடனேயே சாரதா எழுந்திருச்சு சாப்பிட ஏதாவது குடு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பயந்துகிட்டே அனாமிகா நடந்ததையெல்லாம் சொன்னா. என்ன பார்த்தா என்ன உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? பேய் வந்துச்சான், சாப்பிட்டுச்சான், போச்சான். என்ன உளர்ற? நீ ஒரு சாப்பாட்டு பைத்தியம், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பேய் கதை சொல்றியா அப்படின்னு அனாமிகாவை அடி அடின்னு அடிச்சாங்க. உன்னை இப்படி இல்லடி, 4 நாள் பசியில இருந்தேனா உன்னை புடிச்ச பேய் ஓடிடும் அப்படின்னு கோபமா அனாமிகா மேல கோச்சுக்கிட்டு வேகமா நடந்து போனாங்க. அந்த பேயி அனாமிகா மாமியார் கிட்ட அடி வாங்கறத பாத்துச்சு. என்னால அந்த பொண்ணு அவ மாமியார் கிட்ட அடி வாங்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு நினைச்சது. அதுக்கப்புறம் அதோட சக்தி மூலமா விதவிதமான ஆகார பதார்த்தங்களை வரவழைச்சது. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரதா திரும்பி வந்தாங்க. இப்பதானடி சாப்பிட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன, இப்ப ஏது இவ்ளோ சாப்பாடு? இந்த வயசுல என் கூட விளையாடுறியா? உனக்கு விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியா ஆயிடுச்சு. ஐயோ அத்தை, நிஜமாதான் நான் சொல்றேன். ராத்திரி பேய் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. மறுபடியும் இப்ப அதுதான் இதெல்லாம் கொண்டு வந்துச்சு. என்ன நம்புங்க அத்தை. உன் மூஞ்சி, என்ன பார்த்தா நீ என்ன சொன்னாலும் நம்புற மாதிரி உனக்கு தெரியுதா அப்படின்னு மறுபடியும் மருமகளை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. அப்போ அங்க இருந்த சாப்பாடு எல்லாம் மாயமா மறைஞ்சிடுச்சு. அத பார்த்த சாரதா ஆச்சரியத்துல வாய பொளந்து பயத்துல நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி இது? எப்ப நீ இதெல்லாம் கத்துக்கிட்ட? எப்படி சூனியக்காரியா மாறி போன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பேயி சாரதாவை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ அத்தை, நான் சொல்றத கேளுங்க அத்தை. நான் சொல்றதெல்லாம் நிஜம்தான். உண்மையிலேயே பேய் தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் எப்படி உங்களை நம்ப வைக்கிறது? ஐயையோ ஐயையோ, இவ என்ன அடிச்சே கொன்னுடுவா போல இருக்கே. அம்மா தாயே, உன் கால்ல விழறேன், தயவு செஞ்சு என்ன அடிக்காத. உன்னை நான் எப்பவும் அடிக்க மாட்டேம்மா. அந்த நேரத்துல அனாமிகா அந்த பேய வேண்டிக்கிட்டா. தயவு செஞ்சு நீ தான் இதெல்லாம் பண்ணேன்னு எங்க அத்தைக்கு காமி, இல்லன்னா என்னை இவங்க கொன்னுடுவாங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பேயி சாரதா முன்னாடி வந்துச்சு. இனிமே நீ எப்பவுமே அனாமிகாவ அடிக்கிற வேலை வச்சுக்காத. இன்னொரு தடவை இவள நீ அடிச்சேனா உடனடியா நான் அந்த இடத்துக்கு வருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் தெரியும்ல?
அப்படின்னு சொல்லிட்டு பேய் அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. அப்பையில இருந்து சாரதா வாயே திறக்காம நடந்து வந்தாங்க. மதனபுரம் அப்படிங்கிற கிராமம் அது. அங்க சாரதா அனாமிகான்னு மாமியார் மருமக இருந்தாங்க. சாரதா பெரிய பணக்காரி. அவங்களோட பையன் ரமேஷ் சாஃப்ட்வேர் என்ஜினியர். மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளம். ரமேஷ் அனாமிகாவ காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது சாரதாவுக்கு பிடிக்கல. ஏன்னா அனாமிகா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து மருமகளா வந்திருக்கறதால. எதிர்பாராத விதமா ரமேஷ் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதால சாரதா எதிர்பார்த்த வரதட்சணை கிடைக்கல. அதனால சாரதாவுக்கு அனாமிகாவ சுத்தமா பிடிக்காது. ஆனா அனாமிகா மட்டும் மாமியாருக்கு செய்ய வேண்டிய கடமை, அவங்களுக்கு சேர வேண்டிய மரியாதைலாம் செய்வா. ஆனா சாரதா மட்டும் எப்ப பார்த்தாலும் அனாமிகாவ திட்டுறதே வேலை. ஏண்டி எவ்ளோ நேரமா கூப்பிடுறேன், ஒரு டீ காஃபி எதுவுமே கிடையாதா? ஆ, வந்துகிட்டு இருக்கேன் அத்த. டீ கேட்டு அரை மணி நேரம் ஆகுது, இவ்ளோ நேரம் என்ன பண்ண? அது பக்கத்து வீட்டு அக்கா கூப்பிட்டாங்கன்னு போனேன் அத்த. வீட்ல இருக்க வேலைய விட்டுட்டு அவ கூட என்ன பேச்சு? அவளே ஊர் சுத்திக்கிட்டு இருக்கா ஊதாரி. அதெல்லாம் இல்ல அத்த, அவங்க பையன் ஏதோ புது டிவி வாங்கிட்டு வந்திருக்காராம், அது எப்படி செட் பண்றதுன்னு தெரியலன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கு உன் கூத்து. வீட்டு வேலைய விட்டுட்டு ஊர் வேலைக்கு போன மாதிரி நான் சொன்னதை விட்டுட்டு நீ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க. என்ன அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? நான் பக்கத்து வீட்டுக்கு தானே போனேன். ஒன்னும் இல்ல, என் புள்ளைய சொல்லணும், வேலைக்காகாதவள கூட்டிட்டு வந்தான் பாரு அப்படின்னு அனாமிகாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ரமேஷ் வீட்டுக்கு வந்தான்.
என்ன ஆச்சுமா, ஏன் இப்ப சண்டை போடுறீங்க?
நீயே கேளுடா, உன் பொண்டாட்டிக்கிட்ட டீ கொண்டு வான்னு சொல்லி எவ்ளோ நேரம் ஆச்சு? எப்பவும் இந்த கூத்து தான் நடக்குது. பக்கத்து வீட்ல போய் பேசிட்டு வந்துட்டு இருக்கான்.
அனாமிகா, உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் அக்கம் பக்கத்துக்கெல்லாம் போக வேண்டான்னு. அந்த டீய போட்டு கொடுத்துட்டு போலாம்ல?
தப்பு செஞ்சுட்டேங்க. பக்கத்து வீட்டு அக்கா ரொம்ப அவசரமா கூப்பிட்டாங்க. அத்தைக்கு டீ போடணுங்கிற விஷயத்தையே மறந்துட்டேன். இதோ இப்பவே போட்டுட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போனா. சொன்னதை கேட்டியா? வேணா வேணான்னு சொல்லும் போதே இந்த தரித்திரத்தை கூட்டிட்டு வந்த. இப்ப பாரு, தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைச்சிட்டு ஊர் சுத்துது.
அம்மா, நடந்தது ஏதோ நடந்துருச்சு, அதையே ஏன் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க? இப்ப டீ போட்டுட்டு வருவா, அதை குடி. சும்மா தொந்தரவு பண்ணாத
அப்படின்னு ரமேஷ் வெளியில போயிட்டான். பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவள கூட்டிட்டு வந்து நடு வீட்ல வச்சிருக்கான். இவளை எப்படியாவது விரட்டி ஆகணும். இத வீட்டை மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே அனுப்பணும். இது செத்தாதான் என் புள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும். அப்போ நான் நினைச்ச மாதிரி என் அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி மருமகளை கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு மருமகளை கொல்றதுக்கு முயற்சிகளை ஆரம்பிச்சாங்க. மறுநாள் காலையில சாரதா அனாமிகா படிக்கட்டுல இருந்து இறங்கும்போது வழுக்கி விழணும்னு எண்ணெய ஊத்துனாங்க. அனாமிகா அந்த ஆபத்துல இருந்து அதிர்ஷ்டவசமா தப்பிச்சுட்டா. மறுநாள் சாரதா அவகிட்ட,
அம்மா அனாமிகா, இந்த மோட்டார் ஓடவே இல்ல, சுவிட்சுல என்னன்னு போய் பாரு.
அப்படின்னு ஸ்விட்ச் போர்டுல இருக்கிற ஒயரெல்லாம் வெளியில இழுத்து விட்டு ஷாக் அடிக்கிற மாதிரி பண்ணாங்க. போய் பாக்குறேன் அத்த. அந்த விஷயம் தெரியாத அனாமிகா சரி போய் பாக்கறேன்னு அந்த ஸ்விட்ச் போர்டு கிட்ட போகும்போது திடீர்னு பவர் கட் ஆயிடுச்சு.
அடடே, இந்த பிளான்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டா. அடுத்த பிளான்ல மிஸ் ஆகாம முடிச்சிடணும்.
அப்படின்னு ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு போர் வயர்ல ஷாக் வர மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. காலையில எழுந்திருச்ச உடனே மோட்டார் சுவிட்ச போட அனாமிகா போவா. கண்டிப்பா ஷாக் அடிச்சு அங்கேயே செத்து போயிடுவான்னு மாமியார் நினைச்சாங்க. நிம்மதியா அங்கிருந்து போனாங்க. மறுநாள் காலையில அனாமிகா தூக்கத்துல இருந்து எழுந்திருக்க லேட் ஆச்சு. அனாமிகாக்கு பதிலா ரமேஷ் மோட்டரை போட போனான். அங்க ஒயர் எல்லாம் செதஞ்சு கிடக்கறதால சந்தேகம் வந்தது. எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு ரமேஷ் சரி பண்ணாரு.
இது ஆயில் என்ன இவ்ளோ கெட்டியா இருக்கு? என்ன பிளான் பண்ணாலும் சொதப்புது. இந்த தடவை கரெக்டா பிளான போட்டு அவள மேல் லோகத்துக்கு அனுப்பிட்டு தான் மறு வேலை.
அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. சாரதாவோட வீடு 2 அடுக்கு மாடி. தினமும் அனாமிகா துணிகளை துவைச்சு மாடியில போய் தான் காய போடுவா. இதுதான் சமயம்னு சாரதா ஒரு ஐடியாவை யோசிச்சாங்க. அன்னைக்கு காலையில இருந்து சாரதா அனாமிகாவை கவனிச்சுட்டே இருந்தாங்க. சாரதா அனாமிகாவை பார்த்துட்டே இருக்கிறத ரமேஷ் கவனிச்சாரு. அத்த, துணி காய போடுறதுக்காக நான் மொட்டை மாடிக்கு போறேன். அடுப்புல சாம்பார் வச்சிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கங்க.
சரி சரிம்மா, நீ போ, நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொன்னாங்க. ரமேஷ் அனாமிகா மாடிக்கு போறது, அவளுக்கு பின்னாடியே சாரதா போறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. அனாமிகா துணிய காய போட மாடியில இருந்த பால்கனிக்கு வந்தா. சாரதா மெதுவா போய் அனாமிகாவ மொட்டை மாடியில இருந்து தள்ளி விட பார்த்தாங்க. ரமேஷ் அதை கவனிச்சுக்கிட்டே பின்னாடி வந்தாரு. அதிர்ஷ்டவசமா அனாமிகாவை காப்பாத்திட்டாரு. அனாமிகாவை தள்ள போய் சாரதா பேலன்ஸ் தவறி மாடியில இருந்து கீழே விழுந்துட்டாங்க. 2 மாடி வீடுங்கறதால சாரதா அங்கிருந்து விழுந்ததால கால் எலும்புகள் முறிஞ்சிடுச்சு. அதனால சாரதா வீல் சேர்ல இருக்க வேண்டிய நிலைமை. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட அனாமிகா சாரதாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சா. அத பார்த்த ரமேஷ் சாரதா கிட்ட வந்து,
அம்மா, நீ அவள கொல்லணும்னு நினைச்ச. ஆனா அவளோ உன்னை எவ்ளோ நல்லா ஜாகிரதையா பாத்துக்கறா. அதுதாம்மா அவளோட மனசு. இப்ப புரிஞ்சுதா? கோடி ரூபா வரதட்சணை கொடுத்தாலும் வேணான்னு நான் அனாமிகாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு? கெட்டது நினைச்சவங்களுக்கு கூட நல்லது செய்யணும்ன்ற மனசு அவளோடது. இப்பவாவது புத்திய மாத்திட்டு அவளோட அன்பா இருங்க. எப்பவுமே பணம் தான் பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா. என்ன மன்னிச்சிடு. இந்த விஷயத்த அவள்ட்ட சொல்லாத, என்ன கேவலமா நினைப்பா. அவள மாதிரி மருமக கிடைக்கிறது என் அதிர்ஷ்டம்.
அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.